வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் மூன்று தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் எட்டு. தப்பிச்சல். கண்முன்னே தெரிந்த காட்சி மறைந்து மீண்டும் கண்ணெதிரே முகிலின் உருவம் விஸ்தாரமாய் விரிந்தது. மாயாவின் மனதினுள் இதம் பரவிய போதும் அதை முகத்தில் காட்டவில்லை. உகந்திகா மீண்டும் எப்படி தன் அறைக்கு வந்தாள் என்று மாயா யோசிக்கவே இல்லை. கண்டிப்பாய் அவளை அதியன்தான் கூட்டி வந்திருக்க வேண்டும் என்று திடமாய் எண்ணியிருந்தாள் அவள். வியன் அவளை கூட்டி வந்திருக்க கூடும் என்று அவள் கனவிலும் எண்ணி பார்த்ததில்லை. வியனின் அந்தச் செய்கையில் மாயாவின் மனம் இலகியது உண்மைதான். ஆயினும் இலகிய மனதை கட்டுப்படுத்திக் கொண்டு வியன் செய்த துரோகத்தை நினைத்து பார்த்து கொண்டாள். அப்படி ஏமாற்றியவனுக்கு இந்த அற்ப காரியம் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று மனதையும் முகத்தையும் கல்லாக்கிக் கொண்டாள். முகிலின் பார்வை ஒரு எதிர்பார்ப்போடு அவள் மேல் படர அவளிடமிருந்து எந்த பதிலும் வராமல் போக, நீ விட்ட இடத்தில் இருந்தே ஆரம்பிப்போம் என்றவனை நோக்கி மாயாவின் புருவங்கள் கேள்வியில் சுருங்கின. அவளின் கேளா கேள்விக்கு உகந்திகாவை தேடி அவளோட அப்பா படைகளோட அன்னைக்கு குகைக்கு வந்ததுக்கு அப்புறம் வியனுக்கு என்னாச்சு, அவ எப்படி தப்பிச்சாங்கிறது தெரியணும் இல்லையா? அதனால அதுல இருந்து நம்ம கதையை திரும்ப ஆரம்பிப்போம் என்றான் வறண்ட குரலில். மீண்டும் கண்களை மூடி இருவரும் தியானிக்க அவர்களின் கண்முன்னே உகந்திகா தங்கியிருந்த குகைக்குள் காட்சி மாறியது. குகைக்குள் தீ பிழம்பும் வெப்பமுமாய் இருந்து கொண்டிருந்த உகந்திகாவின் மேல் கட்டையாய் சாய்ந்தான் வியன். அவளின் ஆக்ரோஷ அக்னி பிழம்பில் எரிந்தவனிடம் மீந்திருந்த முழு பலத்தையும் திரட்டி கடைசியாக உகந்திகா என்று அழைத்தான் வியன். ஈன சுரத்தில் அவளை அழைத்த அவனின் குரல் அவளின் காதில் விழ உகந்திகாவின் கண்கள் படாரென்று திறந்தன. திறந்தவளின் கண்கள் அவளின் மீது விழுந்து கிடந்த வியனின் அசைவற்ற உடல் மேல் பாய்ந்தது. கண்ணிமைக்கும் நொடிக்குள் உகந்திகாவின் மேலிருந்த தீப்பிழம்பும் வெப்பமும் பனித்துளி போல கரைந்து ஓடின. அவனின் உடலை தன் கரங்களில் தாங்கி கட்டிலின் மேலே மெதுவாய் கிடத்தினாள். அவனின் அருகில் அமர்ந்து அவனை பார்த்தவளுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. காயங்களை அறியாதவன் அல்ல வியன். ஆனால் காயங்கள் மட்டுமே அவன் உடலில் இருக்க கண்ட கண்கள் வலித்து கண்ணீர் திரண்டோடியது. வழிந்த கண்ணீரை வெஞ்சினத்தோடு துடைத்துவிட்டு அவனின் காயங்களை பரிசோதித்தாள். அடுத்த கணம் தன் உள்ளங்கையை அவனது உள்ளங்கையில் வைத்து கண்களை மூடி தியானிக்கத் தொடங்கினாள். சில நொடிகளில் அவளின் உடலிலிருந்து ஒருவித சக்தி அவனின் உடலினுள் பாய எலும்பு வரை பாய்ந்திருந்த காயங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாய் ஆறத் தொடங்கின. வியனுக்கு சுயநினைவு வந்த சமயம் அந்த குகையின் மூலை முடுக்கை கூட விடாமல் அலசிக் கொண்டிருந்தது சுக்கிரனின் தேவப்படை. தன் மகளின் சக்தியை பற்றியும் வியனின் பராக்கிரமத்தை பற்றியும் தெரிந்திருந்ததால் அவர் வெறும் படையை மட்டும் அழைத்து வரவில்லை, கூடவே குருட்டு கருப்பு கரடிப்படையையும் அழைத்து வந்திருந்தார். பொதுவாகவே கருப்பு கரடிகளுக்கு மோப்ப சக்தி அதிகம். அதனால் அவைகளின் மோப்ப சக்தியை மேம்படுத்த அந்த கரடிகளில் சிறந்தவற்றை தேர்ந்தெடுத்து அவைகளின் கண்களை குருடாக்கி விடுவது தேவராணுவத்தின் வழக்கம். அப்படி குருடாய் ஆன கரடிகளின் மோப்ப சக்திக்கு முன் எதுவும் தப்ப முடியாது.
ஆனால் சுக்கிரன் அறியாததும் ஒன்று இருந்தது. அதுதான் அவர் மகளின் திறமை. அவரை பொறுத்தவரை கடந்த ஒரு வருட காலமாகத்தான் உகந்திகா அவள் தன் சக்தியை அறிந்திருந்தாள். அதனால் அவளின் முழு சக்தியும் அடைவதற்கு குறைந்தபட்சம் ஓரிரு ஆண்டுகள் அவள் கடுந்தவம் மேற்கொள்ள வேண்டும் என்று கணக்கிட்டிருந்தார் சுக்கிரன். குகையின் உள்ளேயும் வெளியேயும் சுற்றி வளைத்திருந்தது தேவப்படை. தேவப்படை வீரர்கள் மட்டுமின்றி குருட்டுக்கரடிகளும் அந்த குகையை அங்குலம் அங்குலமாக தேடிக்கொண்டிருந்தன. அவர்கள் புரட்டாத பாறை இல்லை, இறங்கி பார்க்காத தண்ணீர் நிலைகள் இல்லை. கிட்டத்தட்ட அந்த குகையையே புரட்டி போட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பல மணி நேர தேடலுக்கு பின் தேடல் படையின் தலைவன் குகையில் யாரும் இல்லை என்று சுக்கிரனிடம் தெரிவித்தார். சுக்கிரனுக்கு அவரின் கண்களையே அவரால் நம்ப முடியவில்லை. இது எப்படி சாத்தியம்? தன்னையே கேட்டபடி அந்த குகையை தன் கண்களால் துளாவினார். கண்டிப்பாய் அவர்கள் இருவரும் இங்கு இருக்கிறார்கள் என்றுதான் அவரின் உள்மனம் கூறியது. வியன் அதிபுத்திசாலிதான். ஆனால் அவரோ அவனுக்கே பாடம் சொல்லிக் கொடுத்தவராயிற்றே. தன் அருகே இருப்பதால் தன்னை ஏமாற்றிவிடலாம் என்று எண்ணினான் வியன். ஆனால் சிறுவயதிலிருந்தே வியனை வளர்த்தவர் சுக்கிரன். வியனின் முகத்திலிருந்து எதையும் தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவனின் சிறு சிறு அங்க அசைவுகளைக் கொண்டு அவரால் ஓரளவு அறிந்து கொள்ள முடிந்தது. அவரால் உகந்திகா தப்பிப்பதற்கு யார் உதவியிருக்கக்கூடும் என்று யோசிப்பதற்கு தனியாக மூளை தேவையில்லை. கண்டிப்பாய் அவளுக்கு உதவி செய்வது வியன் என்று அவருக்கு சர்வ நிச்சயமாய் தெரியும். அதனால்தான் தனக்கு எதுவும் தெரியாதது போல வியன் மேல் தனக்கு சந்தேகம் இல்லாதது போலவே பாவித்து வந்தார். எவ்வளவு அருகில் வியன் அவருடன் இருக்கிறானோ அவ்வளவு விரைவில் உகந்திகாவை பிடித்து விடலாம் என்பது அவரது திண்ணமான எண்ணம். ஆனால் இதில் விந்தை என்ன தெரியுமா? அத்தனை கலைபரங்கள் அவளை சுற்றி நடந்து கொண்டிருக்க உகந்திகாவோ எந்தவித பதற்றமோ பரபரப்பின்றி கண்களை மூடியபடி நிதானமாக தன் சக்தியை வியனுக்கு பாய்ச்சி அவனின் காயங்களை குணப்படுத்திக் கொண்டிருந்தாள். உணர்ச்சிகளை முகத்தில் காட்டாதவன் என்று பெயர் வாங்கிய வியனின் முகத்தில் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஒரு சமயத்தில் ஒன்றாய் தாண்டவமாடியது. வியப்பில் விரிந்த அவனது அழகிய விழிகள் தங்களை சுற்றி சுற்றி தேடிக்கொண்டிருந்த தேவப்படை வீரர்களையும் குருட்டு கருப்பு கரடி படைகளையும் ஒருவித ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தன. வெகு அருகில் இருந்த போதும் அவர்களால் அவர்கள் அறிய முடியாமல் அங்கும் இங்குமாய் அலைவதைக் காண்கையில் அவனின் கண்களை அவனாலேயே நம்ப முடியவில்லை. வியப்பை மறைக்காத மென்குரலில் உகந்திகாவிடம் கேட்டான், நாம் பாறைக்குள்ளா இருக்கிறோம்? ஆர்வமும் நம்பமாட்டா உணர்வும் ஒன்றுடன் ஒன்று போட்டியிட கண்களை திறக்காமலேயே ஆம் என்று ஒரு வார்த்தையில் பதிலளித்தவள் தொடர்ந்து அவனின் காயங்களை குணப்படுத்துவதில் மும்முரமாயிருந்தாள். மந்திரத்தால் உருவாக்கப்பட்ட பாறையிடமிருந்து உண்மையான பாறையின் சாரம் வெளிப்படாது. பின் ஏன் குருட்டு கரடி கூட்டத்தால் இந்த மந்திர பாறையை கண்டுபிடிக்க முடியவில்லை? பாறையின் சாரத்தின் மாற்றத்தையாவது அவைகள் கண்டுபிடித்திருக்க வேண்டுமே. கண்களில் ஆர்வம் குறுகுறுக்க இதழ்களில் ஆச்சரிய புன்னகை தவள கேட்டான் வியன். உகந்திகாவின் தியானம் அவனது கேள்வியில் தடைப்பட எரிச்சலுடன் அவனை நோக்கி, இந்த சின்ன விஷயத்தை பற்றி இப்போதே தெரிந்து கொள்ள வேண்டுமா? இது என்ன அவ்வளவு முக்கியமா என்று சலித்தவள், உங்களுக்கு குணமாக வேண்டாமா? அக்கறை குரலில் கேட்டாள். வேதனையில் கசங்கிய முகத்தை பார்த்த வியனுக்கு சிரிப்புதான் வந்தது. அவனது கைகளை திருப்பி திருப்பி பார்த்தவன் கண்கள் விஷம புன்னகையில் ஜொலி ஜொலிக்க, இன்னும் எவ்வளவு குணப்படுத்துவதாக உத்தேசம்? போரில் நான் வாங்கிய பழைய வடுக்களையும் நீ குணப்படுத்தி விட்டாய் என்றான் கேலியாக சிரித்தபடி. ஓ என்றவளின் பார்வை அவனது வலிய கரங்கள் மீது பதிந்தது. வியன் கூறிய பின்புதான் அவனின் காயம் இயல்பு நிலைக்கு வந்ததே அவளின் கருத்தில் பட தனது சக்தியை ஆற்றலை அவனுக்கு பாய்ச்சுவதை நிறுத்தினாள். வியன் தனது உடலை முன்னோக்கி நகர்ந்து உகந்திகாவின் முகத்தின் அருகே தனது முகத்தை நிறுத்தி விழியோடு விழி விளையாட மாயப்பாறையை உருவாக்கி மந்திரத்தின் சாரம் வெளியே தெரியாதபடி உண்மையான பாறையைப் போல அதன் சாரத்தை மாற்றி அதன் மேல் மந்திரக்கட்டும் போட்டிருக்கிறாய். அவள் பிரயோகித்த மந்திர வித்தையை வாய் வார்த்தையாய் கூறும் பொழுதே வியனின் விழிகள் பிரமிப்பில் மலர்ந்தன. ஆமாம் என்பது போல தலையை ஆட்டியவள், ஆனால் இதை செய்வதற்கு வலிமையான யோக சக்தி தேவை. இதை சாதாரண யோக சக்தி உடையவர்கள் செய்ய எத்தனித்தால் ஒரு நிமிடத்திலேயே பாறையின் உள்ளே மூச்சு விடாமல் மாட்டிக்கொண்டு உயிரை இழப்பது சாத்தியம் என்றாள் கவனமிகுந்த குரலில். கண்கள் ஈட்டியின் முனை போல கூர்மை பெற, இந்த மந்திரக்கலையை பற்றி நான் படித்திருக்கிறேன். ஆனால் நான் அறிந்த வரையில் இந்த மந்திரக்கலை தெரிந்தவர்களும் யாருமில்லை. இது அழிந்து போன கலைகளில் ஒன்று என்றும் நான் படித்திருக்கிறேன். பின் இதை செய்யும் ஆற்றல் எப்படி வந்தது? இதுவும் உன் சக்தியிலிருந்து வந்ததா? வியனின் அந்த கேள்விக்குப் பிறகுதான் தனக்கு இந்த மந்திரக்கலையை பற்றிய ஞானம் எப்படி வந்தது என்ற எண்ணம் தோன்ற மெல்ல தலையை மறுப்பாய் அசைத்து, தெரியவில்லை, இதை பற்றி நான் யோசிக்கவில்லை. உங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர என் மனதில் வேறு எந்த எண்ணமும் இல்லை. இவர்களிடமிருந்து நாம் தப்பித்து உங்களை வெகு தொலைவிற்கு அழைத்துச் செல்வது கடினம். அப்படியே நாம் தப்பித்தாலும் உங்களின் மந்திர சாரத்தை நான் மறைக்காவிட்டால் எளிதில் அவர்கள் நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள். அதனால் இங்கிருந்து செல்லாமலே உங்களையும் மறைத்து குணப்படுத்த என்ன வழி என்று யோசிக்கும் போது இது போன்று செய்தால் என்ன என்று தோன்றியது. தோன்றிய மறுகணம் மற்றதை பற்றி நான் யோசிக்கவில்லை, செய்யத் தொடங்கிவிட்டேன். சிறு நொடிகள் தாமதித்துவிட்டு, ஆனால் இதை எப்படி எனக்கு செய்யத் தெரிந்தது என்று தெரியவில்லை. என் ஆழ்மனதின் தேவையை பூர்த்தி செய்வதற்கான வழிகளும் அதன் செய்முறைகளும் அதுவாகவே எனக்கு தெரிந்து விடுகிறது. நீங்கள் கூறும் வரை இப்படி ஒரு மந்திரக்கலை இருக்கிறது என்பதோ அல்லது இது வழக்கிலிருந்து மறைந்து போன கலை என்பதெல்லாம் எனக்கு தெரியாது என்று விளக்கினாள். புரிந்தது போல தலையை மெல்ல அசைத்தான் வியன். அவனின் மௌனம் மேலும் தொடர, அடுத்து என்ன செய்யலாம் என்றாள் உகந்திகா. கண்களில் விளையாட்டு குறும்பு மின்ன அவனை பார்த்து கொண்டிருந்தவளின் நாசியை செல்லமாய் தட்டிவிட்டு, பொறுமை, முதலில் அவர்கள் இந்த இடத்தை விட்டு செல்லட்டும். வியனின் கண்கள் யோசனையில் இடுங்கின.
இந்த இடத்தை அவர்கள் ஏற்கனவே தேடி நான் இங்கு இல்லை என்று அவர்கள் உறுதி செய்து விட்டதால் மீண்டும் அவர்கள் இங்கு வந்து தேடுவதற்கு இன்னும் சில நாட்களேனும் பிடிக்கும். அதுவரை இதுதான் நமக்கு பாதுகாப்பான இடம். அதற்குள் நாம் அடுத்து என்ன செய்யலாம் என்பதை முடிவு செய்வோம் என்றான் எச்சரிக்கையும் கவனமும் கலந்த குரலில். வியனின் வார்த்தைகளுக்கு மறுவார்த்தை கூறாமல் ஆமோதித்தாள். தேடும் படையின் தலைவன் அவர்கள் இருவரும் அங்கு இல்லை என்று கூறிய பின்னும் அதை ஏற்காமல் மீண்டும் தேடலை முடுக்கிவிட்டார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தேடியும் அவர்களின் சாரத்தையோ அவர்கள் தங்கியிருந்ததற்கான அறிகுறியோ இல்லாமல் போக சுக்கிரனும் தேவப்படையும் வெறுங்கையுடன் திரும்பிச் சென்றனர். தேடல் படையினர் அனைவரும் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள் என்று நன்கு உறுதிப்படுத்திக் கொண்ட பின் அவள் உருவாக்கிய மாயப்பாறையிலிருந்து வியனோடு வெளியே வந்தாள் உகந்திகா. பாறையிலிருந்து வெளியே வந்தவுடன் கைகளை மார்பின் மீது குறுக்கே கட்டியபடி வியனை உற்று பார்த்தாள் உகந்திகா. முன்னுரை எதுவுமின்றி கண்டிக்கும் குரலில், இதுவே முதலும் கடைசியாயிருக்கட்டும், இது போன்று மீண்டும் செய்யாதீர்கள் என்றாள். உகந்திகாவின் கண்டிப்பில் வியனின் புருவங்கள் சுருங்க இரு கைகளையும் பாறையில் பதித்து சாய்வாய் அதன் மீது சாய்ந்தபடி தலை சிரித்து அவளை நேராய் பார்த்து, உன் கேள்விக்கு என் பதில் என்னவாக இருக்கும் என்று தெரிந்த பின்னும் ஏன் இந்த கேள்வி என்றான் அசட்டையாக. வியனின் லகுவான போக்கு கோபத்தை மூட்ட இரு அடிகள் அவனது அருகே சென்று, புரிந்துதான் பேசுகிறீர்களா? என்னால் என்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இப்பொழுது நான் உங்களை விட அதிக சக்தி வாய்ந்தவள். சரியான தருணம் அவள் கண் விழிக்காமல் சிறிது தாமதித்திருந்தாலும் அவனது உயிருக்கல்லவா அவள் யமனாகப் போயிருப்பாள். நினைக்கும் போதே நெஞ்சு பதறியது அவளுக்கு. இந்த போராட்டத்தில் அவள் உயிர் போவதைப் பற்றி அவளுக்கு கவலை இல்லை. ஆனால் அவனின் சிறு நகக்கண்டுக்கு சேதம் ஏற்பட்டாலும் அதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவளின் தோளை இறுகப் பற்றி அவளின் எண்ண குவியலிலிருந்து இழுத்து வந்தவன், அதிக சக்தியை பெறும் ஆற்றல் உன்னிடம் இருக்கிறது. ஆனால் நீ இன்னும் முழுவதுமாய் உன் சக்தியை பெறவில்லை. ஒரு கணம் அவளை ஆழ நோக்கிவிட்டு தொடர்ந்தான். நீ இந்த உலகத்திலேயே மிக பெரும் சக்தியாக மாறிய போதும் உன்னை காப்பதுதான் என்னுடைய தலையாய கடமை. உன்னை பாதுகாப்பது என்னுடைய முதலும் முக்கியமான கடமை மட்டுமல்ல, என்னுடைய விருப்பமும் அதுதான். அந்த கடமையிலிருந்து யாருக்காகவும் நான் பின்வாங்க மாட்டேன். உனக்காகவும் கூட அதிலிருந்து நான் பிறழ மாட்டேன் என்றான் உறுதியான குரலில். உகந்திகா மறுத்து பேசுவதற்கு வாயெடுக்கும் முன் வியனே தொடர்ந்தான். சரி, அடுத்து என்ன செய்வதாய் நீ எண்ணியிருக்கிறாய் என்றான் பேச்சை மாற்றியபடி. அவனின் முயற்சி புரிய தோளை ஒயிலாய் குலுக்கியவள், இந்த பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு என்றால் அது என் மரணம் மட்டும்தான் என்று உரைத்தவளின் பேச்சை வியனின் கண்டிப்பும் கோபமும் கலந்த பார்வை தடுத்தது. அவனின் முகமாற்றத்தில் அவளின் முகம் மலர, அப்படி இல்லை என்றால் என் தந்தையின் பார்வையில் நான் எப்போதும் தேவலோகத்திற்கும் ஈரேழு உலகிற்கும் அச்சுறுத்தும் தீய சக்தியாகத்தான் இருப்பேன். நான் பிடிபடும் வரை நம்மை அவர்கள் துரத்தி கொண்டேதான் இருப்பார்கள்.
நாமும் ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும் என்றாள் விரக்தி பெருமூச்சை விட்டபடி. என்னை நீங்கள் காப்பாற்றுவதற்காக நீங்கள் கூறியபடி என் விதியை உங்களுக்கு மாற்றுவதற்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன். நான் கொடியவளாகி அழியத்தான் வேண்டுமென்பது என் விதி என்றால் அதை நிறைவேற்றுபவள் நான் தான், நான் மட்டும்தான் என்றாள் பிடிவாதமும் தீர்மானமும் கலந்த குரலில். அவளது வெண்கலக் குரல் அந்த குகை முழுவதும் எதிரொலித்தது. ஆற்றாமையுடன் கூடிய வியனின் பார்வை விட்டேற்றியாக தோன்றிய அவளது முகத்தில் ஆழமாய் ஊடுருவியது. மற்றவளுக்கு அவள் பேசிய விதம் எதை பற்றியும் அவள் கவலைப்படாமல் கூறுவது போல தோன்றலாம். ஆனால் அவளின் மனமும் குணமும் அறிந்த வியனுக்கு அந்த தான் தோன்றித்தனமான பேச்சிற்கு பின்னால் மறைந்திருந்த வலியும் வேதனையும் புரியாமல் இல்லை. இது எல்லாம் வேண்டாம் என்று உதறிவிட்டு போனால் என்ன நடக்கும் என்றுதான் நமக்கு தெரியுமே என்று கூறியவளுக்கு அதன் நினைவில் தொண்டை அடைத்தது. எந்த பாவமும் அறியாத அந்த பிஞ்சு குழந்தைக்காக அவளது இதயம் ரணமாய் வலித்தது. அவளையும் மீறி அவளது கரங்கள் அவளின் ஒட்டிய வயிற்றை கட்டிக்கொள்ள விசும்பலாய் தொண்டையில் துடித்த அழுகையை விழுங்கியபடி தொடர்ந்தாள். இதழ்கள் துடிக்க, கண்கள் சிவக்க, ஒருபோதும் அதை நான் நடக்க விடமாட்டேன். ஒரு வரட்டு புன்னகை அவளது இதழ்களிலிருந்து வெளிவர ஒற்றை புருவத்தை கேலியாய் தூக்கி அவனை பார்த்து, ம், அதனால் எனக்கு வேறு வழி எதுவும் இல்லை என்றாள் சிரிப்புடன். வியன் அவளின் இறுதி முடிவைச் சொல்வதற்காக மௌனமாக காத்திருந்தான். அதனால் என்று தொடங்கியவளின் குரல் ஒரு நொடி தயங்கி தடுமாறியது. தன்னை சுதாரித்துக் கொண்டு அவனுக்கு தன் முதுகை காட்டியபடி, நான் இந்த உலகத்தை ஆள்வதென்று முடிவு பண்ணிவிட்டேன் என்றாள் முடிவாக. வியன் தன் முடிவிற்கு எதிராக ஏதாவது சொல்வான் என்று காத்திருந்துவிட்டு அவனிடமிருந்து ஒரு பதிலும் வராமல் போக மெல்ல அவனை நோக்கி திரும்பினாள். கனிவுடன் அவளை பார்த்து கொண்டிருந்தவன் அவளின் தலைமேல் ஆதரவாய் கையை வைத்தபடி, இந்த முடிவை எடுத்தால் எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும் என்று உன் ஞான திருஷ்டியில் தியானித்து பார்த்தால் என்ன என்றான் கரிசனத்துடன். வியனின் கவலையின் காரணம் புரிய, ஏற்கனவே நம்மை அந்த படையிடமிருந்து காப்பாற்றுவதற்காகவும் நம் தடயத்தை அழிப்பதற்காகவும் உங்களின் காயங்களை குணப்படுத்துவதற்காகவும் என்னுடைய யோக சக்தியை பெரும்பாலையும் பயன்படுத்தி விட்டேன். மீண்டும் எதிர்காலத்தை பார்க்க வேண்டுமென்றால் குறைந்தது ஓராண்டாவது நான் கடுந்தவம் செய்ய வேண்டும். இந்த ஒரு வருட காலத்திற்குள் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. என் சக்தியின் மூலம் எதிர்காலத்தை தெரிந்து கொள்வதை விட அதை என் நிகழ்காலத்திற்கு பயன்படுத்துவதுதான் சரி என்று தன் முடிவை நியாயப்படுத்தினாள். உகந்திகா வியனிடம் கூறாததும் ஒன்று உண்டு. ஒருவேளை அவள் இந்த உலகை ஆள்வது மூலம் தீங்கு நேருமாயின் கண்டிப்பாய் வியன் அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டான். அதுவுமின்றி ஓடிக்கொண்டே எத்தனை காலம்தான் இருக்க முடியும்? இதைத் தவிர வேறு எந்த வழி இருப்பதாய் உகந்திகாவிற்கு தோன்றவில்லை. அதனால் இந்த முடிவின் மூலம் நடப்பதை தெரிந்து கொண்டு மனம் சஞ்சலப்படுவதை விட முழுமூச்சாய் இறங்குவதுதான் உத்தமம் என்பது அவளது எண்ணம். உகந்திகாவின் பேச்சிற்கும் மறுப்பேதும் கூறாமல், சரி, இதை எப்படி நிறைவேற்றுவதாக திட்டமிட்டிருக்கிறாய் என்றான். அவளின் கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்காமல் அவனிடமே பதில் கேள்வி கேட்டாள். இதை எப்படி நிறைவேற்றலாம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள்?
முகவாயை தடவியபடி, உன் தந்தையிடம் பேசுவதில் எந்த பலனும் இல்லை. ஈரேழு உலகங்களில் நமது உலகமும் ஒன்று. கடந்த சில வருடங்களில் உன் விதியை மாற்றும் வழி தேடி கிட்டத்தட்ட அனைத்து உலகங்களுக்கும் நான் சென்றிருக்கிறேன். நான் சென்ற அனைத்து உலகங்களும் என்னை இருகை விரித்து வரவேற்கவில்லை என்றாலும் சில உலகங்களில் என்மேல் மிகுந்த மதிப்பு இருக்கிறது. அதனால் மற்ற உலகங்களுக்கும் என்னை அவர்களின் நலம் விரும்பி என்று ஏற்காத உலகங்களுக்கும் என் திறமையைப் பற்றி நன்கு தெரியும். அத்தோடு உன் விதியைப் பற்றி அவர்களுக்கு நாம் விவரித்தால் உன் சக்தியும் என் பலத்தையும் கண்டு முதலில் பயந்தால் கூட நம்மால் அவர்களுக்கோ அல்லது அவர்களின் உலகத்திற்கு எந்த கெடுதலும் வராது என்று நம்பிக்கை கொடுத்தால் நம்மோடு அவர்கள் இணைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். வெறும் வார்த்தையாக மட்டும் கூறாமல் அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பதற்கு சம்மதித்தால் நாம் இருவருமே உயிர்காப்பு பிரமாணம் செய்து கொடுப்போம். நம் பக்கம் பெரும்பான்மையான ஆதரவு இருந்தால் உன் தந்தையும் தேவேந்திரனும் நாம் சொல்வதை காது கொடுத்து கேட்பார்கள். நம்மால் அவர்களுக்கு பங்கம் எதுவும் வராது என்று தெரிந்த பின் நம்மை வேட்டையாடுவதையும் அவர்கள் நிறுத்தலாம். அப்படியும் அவர்கள் நம் வாக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மற்ற உலகங்களின் ஆதரவுடன் நாம் அவர்களை எளிதில் முறியடித்து விடலாம் என்று தன் திட்டத்தை விளக்கினான். ஒரு சின்ன சிரிப்புடன், நீங்கள் கூறும் அனைத்தும் உடனடியாக நடந்துவிடும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? அவளின் கேள்வியிலேயே அவளது நம்பிக்கையின்மை தெள்ளத் தெளிவாய் தெரிந்தது. வியன் இன்று நேற்றாய் இந்த உலகங்களை பார்த்தவன் இல்லை. அவன் கூறியது அனைத்தும் கேட்பதற்கு மிக எளிதாக தோன்றிய போதும் அதனை நிஜத்தில் நடக்க வைப்பது சுலபமல்ல என்று அவனுக்கும் நன்கு தெரியும். சுலபம் அல்லவே தவிர நடத்த முடியாதது அல்லவென்பது அவனது உறுதியான எண்ணம். உடனடியாக நடப்பது கடினம்தான் என்று ஒத்துக்கொண்டவன், மறைந்த எனது தந்தை எனது பத்தொன்பதாவது பிறந்தநாள் பரிசாக எனக்கு ஒரு ரகசிய உயிலை விட்டுச் சென்றிருந்தார். அந்த உயிலில் கூறியிருந்த செய்தியின்படி நான் ஒரு இடத்தையும் கண்டுபிடித்தேன். சற்று நிதானித்தவன் தொடர்ந்தான். அந்த இடத்தின் சிறப்பு என்னவென்றால் ஈரேழு உலகத்தின் வரைபடத்தில் இந்த இடமே இல்லை. அந்த இடத்தை பற்றிய சிறு குறிப்பு கூட இல்லை. அதைவிட முக்கியம், அந்த இடத்தை என்னை தவிர யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி ஒரு இடம் இருப்பது என்னை தவிர வேறு யாருக்கும் தெரியவும் தெரியாது. நான் மற்ற உலகங்களுக்கு சென்று நம் திட்டத்தை பெற்று அவர்களின் ஆதரவை திரட்டுகிறேன். அதே சமயம் நீ இந்த இடத்திலிருந்து தியானம் செய்து உன்னுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள். நீ உன் முழு ஆற்றலையும் அடைந்த பின் மற்ற உலகங்களை நாம் இணைந்து சென்று பார்ப்போம் என்று தனது திட்டத்தை விளக்கினான். யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடம் உங்களுக்கு தெரியும் என்றால் ஏன் என்னை அங்கு அனுப்பாமல் இந்த குகைக்கு அனுப்பினீர்கள்? ஆபத்திலிருந்து தன்னை காப்பதற்காக இப்படி ஒரு இடம் இருப்பதாக சொல்லுகிறானோ என்று தோன்றியது உகந்திகாவிற்கு. உன்னை அங்குதான் அழைத்துச் செல்வதாய் நான் முடிவு செய்திருந்தேன். ஆனால் இடையில் எதிர்பாராத பல விஷயங்கள் நடந்ததில் அவசரமாய் உன்னை அனுப்ப வேண்டிய நிர்பந்தம் வந்ததால் முதலில் உன்னை இங்கு அனுப்பி வைத்தேன். அவளின் கண்களில் தெரிந்த சந்தேகத்தை தீர்க்கும் வகையில் விளக்கினான். தலையை மேலும் கீழுமாய் ஆட்டியபடி அவனை நோக்கி குறும்பாய் உதட்டை குவித்தபடி, ஆனால் இந்த திட்டத்தில் ஒரு சுவாரஸ்யமே இல்லையே, சப்பென்று இருக்கிறதே என்று கண்களை விரித்தாள் உகந்திகா.
ஓரடியில் அவர்களுக்குள் இருந்த தூரத்தை கடந்து அவளின் மெல்லிய தோள்களை தனது இரு கரங்களால் அழுந்த பற்றினான். இது நீ விளையாடும் விளையாட்டு அல்ல, உன் வாழ்க்கை. இதில் அவசரம் கூடாது, நிதானம்தான் தேவை. இந்த பிரச்சனை அனைத்தும் தீர்ந்த பின் நீ விரும்பும்படி நம் வாழ்க்கையை வாழலாம். இந்த கண்டத்தை மட்டும் கடந்துவிட்டால் நீ விரும்பும் சாகசத்தை அனுபவிப்பதற்கு நம் நீண்ட ஆயுட்காலம் முழுவதும் இருக்கிறது என்று பெரியவனாய் கடிந்தான். வியனின் வார்த்தைகளில் உகந்திகாவின் உள்ளம் சந்தோஷத்தில் நிறைந்தது. கண்களில் காதல் மேலிட ஒரு முழு நிமிடம் இமைகளை இமைக்காமல் வியனின் அழகிய முகத்தை அவளது கண்கள் ஆசை தீர பருகின. கணநொடியில் கண்கள் குளமாக அவளது கண்ணிமைகள் படபடத்தன. அடுத்த நொடி வெந்நீர் நிறைந்த அவளது விழிகளை மூடினாள். ஒரு வினாடி கழித்து அவளின் இமைகள் திறக்க அவளின் கண்ணெதிரே இருந்த வியனின் உடல் பனிச்சிலையாக மாறத் தொடங்கியது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.